இந்த நல்ல நாளுக்காய் நான் தேவனை துதிக்கிறோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நல்லவராய் இருந்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்?
ஆமென்.
பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் அவர் நல்லவராய் இருக்கிறார்.
ஆமென்.
அவர் எவ்வளவு நல்லவர் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் ருசிக்க முடியும். ஏதோ நமக்கு இது ஒரு பிரசங்கம் அல்ல, நீங்கள் பிரசங்கமாக என்ன வேண்டாம். நாம் தேவனை, நம்முடைய பிதாவை அனுபவிக்கிற நேரம், பிதாவை குறித்து நாம் தியானிக்கிற நேரம், அவர் நமக்கு எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் அப்படிங்கிறதை குறித்து நீங்கள் ஒவ்வொருவரும் 6 நாளும், மற்ற 6 நாளும் இவைகளையே நீங்கள் தியானிக்கும் போது தேவனோடு கொண்டிருக்கிற ஐக்கியத்தில் நீங்கள் அதிகம் அதிகமாய் பெருக முடியும், வளர முடியும். எனவே இந்த நாளில் நாம் தேவனுடைய இருதயத்தை நாம் பார்ப்போம். சரியா? தேவனுடைய இருதயத்தை நாம் பார்க்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, யாத்திராகம புஸ்தகம், யாத்திராகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் யாத்திராகம புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 9, 10, 11, 3 வருஷம் நீ வாசிங்க.
இப்பொழுதும் இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல் என் சந்நிதியில் வந்து எட்டினது.
என் சந்நிதியில் வந்து எட்டினது.
எகிப்தியர் அவர்களை ஒடுக்குகிற ஒடுக்குதலையும் கண்டேன்.
எகிப்தியர் அவர்களை ஒடுக்குகிற ஒடுக்குதலையும் கண்டேன்.
நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை,
நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை
என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி,
எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி
உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் வா என்றார்.
உன்னை பார்வோனிடத்திற்கு அனுப்புவேன் வா.
அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, பார்வோனிடத்திற்கு போகவும்,
அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, பார்வோனிடத்திற்கு போகவும்,
இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும், நான் எம்மாத்திரம் என்றான்.
அழைத்து வரவும் நான்
எம்மாத்திரம்.
பார்வோன்கிட்ட போய் பேசி என் ஜனத்தை இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து நான் கூட்டு வரணும்னு விரும்புறேன், நீ போய் பார்வோன்ட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ பார்வோன்ட்ட போய் பேசும்போது இவனுக்கு என்ன இருக்கு? இப்படி கத்த சொன்ன உடனே பயம்தான்.
பயம்.
என்ன வந்தா?
பயம்.
பயம்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை பயத்திலிருந்து விடுதலையாக்குகிறார். முதல்ல நீ எங்க பயந்தியோ, நீ யார்கிட்ட பயப்படுதியோ, நீ எதற்காய் பயப்படுதியோ, அந்த இடத்துல நீ பயம் இல்லாமல் இருக்க வேண்டும், தைரியமா இருக்க வேண்டும் அப்படின்னு தேவன் விரும்புகிறார். தெரியுமா? நம்முடைய தேவன் இவன் போய் நான் அவன்கிட்ட போய் பேசுறது நான் ஏமாத்திரம், நான் தகுதியே இல்லை அப்படின்றான். ஆனா அப்படிப்பட்ட ஆள் தான் எனக்கு தேவை. தைரியசாலி எனக்கு தேவையில்லை. பிரியமானவர்களே, அவர் பார்க்கிறார், என் ஜனம் பாடுபடுது, அவங்க கூக்குரல் என் சமூகத்துல வந்து எட்டிடுது. அப்போ தேவன் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். தெரியுமா? நீங்க படுற பாடு, வேதனை, கஷ்டம், துன்பம், துயரம் எல்லாம் அவருக்கு தெரியும். அவருக்கு தெரியாம ஒன்றுமே கிடையாது. இப்படி நீங்க எந்த உபத்திரவத்துல, பாடுல, கஷ்டத்தின் வழியாய் போகிறீர்களோ அது எல்லாம் அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அந்த வசனம் நல்லா பாருங்க. இப்பொழுதும்
இப்பொழுதும் இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல் என் சந்நிதியில் வந்து எட்டினது.
கூக்குரல் என் சந்நிதியில் பாருங்க, அவன் ஜெபமே பண்ணல. அவன் ஐயோ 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 ஐயோன்னு அழறான். ஆனா அது எங்க போயிருச்சு?
ஆண்டவர்.
ஆண்டவர்ட்ட போயிருச்சு. அப்ப நீங்க ஜெபிக்கிற ஜெபம் போகாதா? ஆ? நீங்க எப்படி ஜெபிக்கலாம் அப்படின்னு இயேசு சொல்லி கொடுத்திருக்காரு. எட்டினது எகிப்தியர் அவர்களை ஒடுக்குதலையும் அப்போ நீங்க எந்தெல்லாம் ஒடுக்கப்பட்டு நெருக்கப்பட்டு பாடுபடுகிறீர்களோ அதையெல்லாம் அவர் என்ன செய்கிறாரு?
ஒடுக்குதலையும் கண்டேன். கண்டிருக்கிறார்.
பார்க்கிறார், அவர் அறிந்திருக்கிறார். அவருக்கு தெரியாம ஒன்றுமே கிடையாது. நீங்க எந்த சூழ்நிலை போனாலும் அந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். மாத்திரம் இல்ல, என் ஜனம் என்று சொல்லுகிறார். என் ஜனம், என் ஜனம், ஆனா அந்த இஸ்ரவேலர்களுக்கு நான் அவருடைய ஜனம் என்ன செய்யல தெரியல. இன்னைக்கும் அப்படித்தான் நிறைய பேருக்கு நான் யாருங்கிற அறிவே இல்லாமல் இருக்கிறார்கள். அப்போ பார்வோன் மோசே சொல்லும் போது மோசே என்ன சொல்றான்? நான் எம்மாத்திரம், நான் பார்வோன்ட்ட போய் பேசுறதுக்கு நான் எம்மாத்திரம். பாருங்க, இது யாருடைய பார்வை? இவனுடைய பார்வையை தவிர தேவனுடைய பார்வை இது அல்ல. அப்போ நாம் எந்த பார்வையை பார்க்க வேண்டும்? எல்லா சூழ்நிலையும் யாருடைய பார்வையில பார்க்க வேண்டும்? தேவ பார்வையில் பார்க்க வேண்டும். தேவனுடைய பார்வையில் சூழ்நிலையை பார்க்க வேண்டும். தேவனுடைய பார்வையில பிரச்சனையை பார்க்க வேண்டும். தேவனுடைய பார்வையில சூழ்நிலையை சந்திக்க வேண்டும். பிரியமானவர்களே, அப்படி சந்திப்பதுதான் நமக்கு பெரிய கிடைத்திருக்கிற மிகப்பெரிய பாக்கியம். சூழ்நிலையும் பாடுகளையும் உபத்திரவத்தையும் நாம் பார்க்கிறபடி அல்ல, தேவன் எப்படி பார்க்கிறார். சபைக்கு வந்த எந்த இடத்துல மட்டும் இல்ல, நீங்க சந்திக்கிற சூழ்நிலையில, நீங்க கடந்து போகிற சூழ்நிலையில 6 நாளும் நீங்க பார்க்கறது யாருடைய பார்வையில பார்க்கணும்? பிரச்சனையா தேவ பார்வையில பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது தேவன் உங்களை விடுதலையாக்குகிறதை, தேவன் உங்களை மகிமையாய் நடத்துகிறதை நீங்கள் அனுபவிக்க முடியும் பிரியமானவர்களே. அடுத்து தொடர்ந்து வாசிங்க.
நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் வா என்றார்.
அடுத்து.
அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, பார்வோனிடத்திற்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம் என்றான். அதற்கு அவர், நான்
அதற்கு அவர் எப்படி என்ன நடக்கு? அங்க ஒரு கான்வர்சேஷன் நடக்கு. இவன் பேசுறான், அவர் பேசுறாரு.
அவரும் பேச.
இவர் என்ன பேசுறாரு?
அதற்கு அவர், நான் உன்னோடே இருப்பேன்.
நான் உன்னோடே இருப்பேன்.
நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின்,
நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின்,
நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள்.
இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள்.
ஆராதனை செய்வீர்கள். நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்றார்.
நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம், வேற ஒரு அடையாளம் அல்ல.
இதுவே அடையாளம்.
செங்கடல் பிளப்பது அதிகாரம் அடையாளம் அல்ல. எப்படி கன்மலையிலிருந்து தண்ணீர் வருவது அடையாளம் அல்ல.
அடையாளம்.
வானத்திலிருந்து மன்னா பெய்யும் அடையாளம் அல்ல. 10 வாதைகள் வரும், இது அடையாளம் அல்ல. எதுதான் அடையாளம்? இந்த மலையிலே, கிறிஸ்துவாகிய மலையிலே நீங்கள் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள், இதுவே அடையாளம். பாருங்க, ஆண்டவர் இந்த அடையாளத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்யல? புரிந்து கொள்ளவில்லை, விளங்கி கொள்ளவில்லை. இன்றைக்கு நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தொழுது கொள்வதே நம்முடைய வாழ்க்கையின் அடையாளம்.
அடையாளம்.
அதுதான் நம்முடைய அடையாளம். என்னுடைய அடையாளம் என்ன? நான் கர்த்தரை ஆராதிக்கிறவன், கர்த்தரை தொழுது கொள்கிறவன், கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவன், கர்த்தரை சேவிக்கிறவன்.
தொழுது கொள்.
இதுதான் பிரியமானவர்களே நமக்கு அடையாளம். வேற ஒரு அடையாளம் தேவையே இல்ல.
இல்ல.
அந்த அடையாளத்தை அது அவர் செய்வார். அவர் செய்ய கண்டிப்பா செய்வார். அவர் செய்யாமல் இருக்கவே மாட்டார். நீங்கள் அவரை இரவும் பகலும் ஆராதிக்கிறவர்களாய், சேவிக்கிறவர்களாய், மகிமைப்படுத்துகிறவர்களாய் இருப்பீர்களானால் அவர் எல்லா காரியத்தையும் அவர் என்ன செய்வாரு? பார்த்துக் கொள்வார்.